நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து பதினஞ்சு போல் பச்சை திராட்சை, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சமாக பாதாம் பருப்பு இதையெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அடடா, இந்த ஐடியா முன்னாடியே தெரியாமல் போச்சே, இப்படி தெரிஞ்சிருந்தா செஞ்சு பார்த்துருப்பேன்னு நீங்களே நினைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதில் பத்துலேருந்து பதினஞ்சு போல் பச்சை திராட்சைகள் சேர்த்துக்கோங்க. விதைகள் இல்லாத திராட்சை பழமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு, நான் இன்றைக்கி உடச்ச முந்திரி பருப்பு தான் சேர்க்குறேன். அடுத்ததாக இதில் ஒரு ஏழு எட்டு போல் பாதாம் பருப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து தண்ணி பாதி அளவுக்கு சுண்ணதுக்கப்புறமா அதை எடுத்து ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சன்னியில் வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் திராட்சை பழத்தில் இருக்க தோல், பாதாம் பருப்பு தோல்லாம் நம்ம எடுக்க முடியும். வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாய் வச்சு அதில் கால் கப் அளவுக்கு பசு நெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. அடுப்பு சிம்மில் வச்சு வறுத்து விடுங்க. அப்போ தான் ரவையில் இருக்க பச்சை வாசனை போயிடும். லேசாக ஒரு கலர் மாறினா போதும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்ச அந்த திராட்சை பழ பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு தண்ணி பதம்லாம் எதுவுமே தேவையில்லை, ஏன்னா ரவை ஆல்ரெடி குக் ஆயிருச்சு. இப்போ திராட்சை பழம் பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த மிக்சியை கழுவி கொஞ்சமாக அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வெந்து நல்லா இறுகி வரும். இந்த ஸ்டேஜில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். நான் இன்றைக்கி ப்ரௌன் சர்க்கரை தான் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், இல்லை வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிருச்சு திராட்சை பழ கேசரி. இது பைனாப்பிள் கேசரி மாதிரியே டேஸ்ட்டில் இருக்குங்க. லைட்டாக ஒரு புளிப்பு, நிறைய இனிப்பும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த ரெசிபியில் முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய ரெண்டே விஷயம், திராட்சை பழம் ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது, திராட்சை பழத்தில் விதைகள் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கேசரி திராட்சை பழ கேசரின்றதுனால நீங்கள் பச்சை கலரோ இல்லாட்டினா ஆரஞ்சு கலரோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி கலர் எதுவும் பயன்படுத்தாமல் தான் செஞ்சுருக்கேன்.
உங்களுக்கு
விருப்பம்னா கிஸ்மிஸ் பழத்தை கூட லேசாக நெய்யில் வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் என்னோட பசங்களுக்கு அது பிடிக்காதனால நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். நெய்யும் ரொம்ப தேவைப்படாது. நம்ம முன்னாடி ஊற்றின கால் கப் நெய்யிலே இது சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.